நேற்று வந்து உக்ரைனில் ரஷ்யா வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் உக்ரைனியன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, சவுதி அரேபியாவில் உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறும்னு சொன்ன உடனே அடுத்த நாள் நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதல், 17 மிசைல்ஸ் 167 ட்ரோன்ஸை வச்சுட்டு கார்கிவ், ஒடிசா, டிர்னோபில் அப்படிங்கிற 3 நகரத்துலேயும் பயங்கரமான தாக்குதல். இந்த தாக்குதல் எதை நோக்கினா அங்கே இருக்கிற எரிசக்தி நிலையங்கள், மின் நிலையங்கள் இது எல்லாத்தையுமே வந்து தாக்கியிருக்காங்க. இதில் வந்து மிகப்பெரிய டேமேஜ், பல உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடக்கும் அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ்ன்னு சொன்ன உடனே அதற்கு அடுத்த நாளே, அதாவது நேற்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது எல்லோருக்கும் அதிர்ச்சி. இதில் என்ன ஒரு முக்கியமான அம்சம்னா, இதுவரையிலும் ரஷ்யாவை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்த அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் பொருளாதார தடை விதிப்போம், இன்க்ளூடிங் பேங்கிங் செக்டர், டேரிப்ஸ் இதெல்லாத்தையும் போடுவோம். அவங்க இம்மீடியட்டாக 2 பேரும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும், they should come to the table immediately அப்படின்னு சொல்லி நேற்று வார்ன் பண்ணியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய you turn. Zelensky letter எழுதின பின்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு மனமாற்றம் அடைந்திருக்கிறார். ஆனால் ரஷ்யன் அதிபர் வந்து புட்டின் இந்த மாதிரி எல்லாமே பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே உக்ரைனில் பயங்கரமான குளிர், மைனஸில் இருக்குது. நீங்கள் பாருங்கள், தண்ணியை வந்து உறைஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு வந்து கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் அந்த சிஸ்டம் கிடையாது. குளிர்காலத்தில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முழுமையான அந்த வீடே எல்லாமே ஒரு வெப்பமான ஒரு சூழ்நிலைக்காக ஒரு அந்த கேஸ் கனெக்ஷன் வச்சு அந்த வார்ம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் மக்கள் அவதிப்படுறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், திடீர்னு இந்த எண்ணூர் அனல் மின் நிலையம், இப்போ சென்னைக்கு வர்ற எலக்ட்ரிசிட்டி எல்லாத்தையுமே ஒரு வெடிகுண்டை போட்டு கட் பண்ணிட்டா நம்ம லைட்ரு, ரெஃப்ரிஜிரேட்டர் எதுவும், ஒரு சின்ன மிக்சி, கிரைண்டர் எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி நிலைமை தான் இப்போது உக்ரைனில் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி அமைதி பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கிறப்போ திடீர்னு வந்து புட்டின் ட்ரம்ப் நமக்கு ஆதரவாக தானே பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லி பயங்கரமான தாக்குதல் நடத்தினார். இதனால் ட்ரம்ப்புக்கே மிகவும் கோமாயி, நாங்கள் வந்து உடனடியாக வந்து இந்த மாதிரி புட்டின் செஞ்சாருன்னா நாங்கள் மீண்டும் பல பொருளாதார தடைகளை விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னொரு லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னா, முதல் முறையாக ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட் வந்து ஈரானுக்கு லெட்டர் எழுதியிருக்கார். ஈரான் அதிபர் உங்களுக்கு எல்லாமே தெரியும், அயதுல்லா கமேனி. அவருக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரணும், நியூக்ளியர் அக்கார்டு, அதாவது அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்கிறது சம்பந்தமான ஒரு உடன்பாடு ஏற்படணும், அதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் சொல்லி இவரே கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருக்கார். நேற்று வந்து நிருபர்கள் கேட்டதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அமைதி ஒப்பந்தம் நடந்துவிட்டால் அது போரில் வந்து வெற்றி பெற்றதுக்கு சமம். ஒன்று, அவங்க இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு வரணும், இல்லைன்னா ஒரு கடுமையான நடவடிக்கை அவர்கள் மீது எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நேற்று இந்த ஃபாக்ஸ் நியூஸ் கொடுத்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ரஷ்யாவுக்கு பொருளாதார தடை விதிப்பேன்னு சொல்லி தன்னுடைய ட்ரூத் சோஷியல் அந்த அக்கௌண்ட்டில் இவர் எழுதியிருக்கார். இதுதான் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டு. அது மட்டும் இல்லை, ஹமாஸ்க்கு வந்து ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கார். எல்லா ஹாஸ்டேஜஸையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணல அப்படின்னு சொன்னால் ஒரு ஹமாஸ் கூட அங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரட் ஆர் ஸ்டிக் பாலிசி அப்படின்னு சொல்கிறாங்க. கேரட் ஆர் ஸ்டிக் அப்படின்னா என்ன? உங்களுக்கு வந்து அப்படியே பேம்பர் இனிப்பே கொடுத்துட்ருக்கிறது, ஒன்றுமே சொன்னதை கேட்கல அப்படின்னு சொன்னால் சாட்டை அடி. இந்த கேரட் ஆர் ஸ்டிக் பாலிசியை கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசியாக நம்ம இந்தியர்களை ஆங்கிலேயர்கள் நடத்தினார்கள். கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசி, ஒன்று அடிக்கிறது அணைக்கிறது, இப்படி அவங்க காரியத்தை சாதிச்சிட்டு இருந்தான் பிரிட்டிஷ் காலனி நம்ம இருந்தப்போ. அது மாதிரி இப்போது கேரட் ஆர் ஸ்டிக்கு அந்த ஆங்கிலேயர்களுடைய கொள்கைக்கு அப்படியே ஆப்போசிட். ஏதோ ஒன்று கேட்குறியா உனக்கு கிடைக்கும், இல்லையா அடிதான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு பாலிசி. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பொறுத்தளவில் கடுமையாக வந்து உழைக்கிறாரு. இன்றைக்கி 47 நாள் ஆகிப்போச்சு. உலகத்தில் அமைதி வரணும்னு நினைக்கிறாரு, எப்படியாவது வரணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நோபல் பிரைஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இந்த வயசில் கிட்டத்தட்ட 76க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த வயசில் அவர் இவ்வளவு தூரம் கடினப்பட்டு உழைப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. அதே சமயத்தில் புட்டின் இதுபோன்று பொதுமக்களை அவதிக்குள்ளாக்கும் செயலை செய்யவே கூடாது. வார நிறுத்தம்னு ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் வந்து ஒரு நாட்டினுடைய தலைவருக்கு அழகில்லை. மனிதாபிமானம் செத்து விட்டது. அந்த உலக அமைதியை வந்து கெடணும் அப்படிங்கிற எண்ணம் நேட்டோ நாடுகள் வந்து அது ஒரு பிரச்சனையில் இருந்துகிட்ருக்கு. இப்படி உலகம் முழுவதும் பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே அமைதி ஏற்பட வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும். உக்ரைன் மீது கடுமையான வான்வழி தாக்குதலை வந்து ரஷ்யா நடத்துறதுனால டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகவும் கோபமடைந்து, ரஷ்யா பண்ணுறது சரியில்லை, அவர்கள் மீது நான் பொருளாதார தடை விதிப்பேன், இன்க்ளூடிங் பேங்கிங் செக்டார் அப்படிங்கிறார். வங்கிகள் மீதும் தடை விதிப்பேன், டேரிஃப் கொண்டு வருவேன், அமைதி பேச்சுவார்த்தை நடந்து அமைதி வரும் வரை நான் அவர்கள் மீது பொருளாதார தடை மீண்டும் விதிப்பேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உக்ரைன் மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா இந்த ரஷ்யா வந்து எல்லா மின் உற்பத்தி நிலையங்கள், எரிசக்தி நிலையங்கள் இப்படி எல்லா இடங்களையும் குண்டு போட்டு அழிச்சிட்டாங்க. அதனால் அவர்கள் மிகவும் அவதிப்படுகின்றார்கள். அவர்களுடைய அவதி விரைவில் அமைதியாக உருவாக வேண்டும். அதுதான் நம்முடைய எண்ணம். புட்டின் போன்ற தலைவர்கள் பொதுமக்களை சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடாது.